That's all trip இது ஒரு ஆட்டோ மற்றும் கேப் புக்கிங் ஆப். டிரைவருக்கும் பேசஞ்சருக்கும் நடுவில் இந்த ஆப் இருந்துகிட்டு ரேட்டை தீர்மானிக்காம டிரைவரே ரேட்டை தீர்மானிக்கலாம். பேசஞ்சரும் அவங்க அர்ஜென்சியை பொறுத்து முடிவு எடுத்துக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்கை கிளிக் பண்ணி that's all ட்ரிப்பை டவுன்லோட் பண்ணி.
தவெக தலைவர் விஜயை எந்த நாட்டுக்கு முதல்வராக்க போகிறார் செங்கோட்டையன் என அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜூ கேள்வி எழுப்பியுள்ளார். இதுகுறித்து மதுரையில் அவர் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியினை தற்போது பார்க்கலாம்.
எந்த நாட்டுக்கு முதலமைச்சராக போறார்? இனிமேல் இவர் போய் எந்த நாட்டில் போய் என்னத்தை போராடி என்னத்தை விஜயை கொண்டு வந்து இப்படிப்பட்ட ஆளெல்லாம் இவெல்லாம் என்ன செஞ்சு இவெல்லாம் தூய்மையின் பிறப்பிடமா? இவன் இவர் என்ன தூய்மையானவரா? அவரை பற்றி நாங்கள் பேசுவது இப்போ எங்களை பேசுவது. கனிமொழி வர வேண்டியதுதான், தேர்தல் அறிக்கை கொடுக்க வேண்டியதுதான், தேர்தல் அறிக்கை கேட்டுட்டு போக வேண்டியதுதான். மக்கள் எங்கெங்க அவங்கள அவருங்க தங்கச்சி முதல்ல ஒரு சொட்டு மதுபானம் கூட எங்கள் அண்ணன் ஆட்சி வந்தால் இருக்காதுன்னு சொன்னாங்கல்ல, அதை நிறை நிறைவேற்றினாங்களா?